New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ இந்த வீடியோவில் விமர்சன விவாத நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற படம் கேங்கர்ஸ்.
கேங்கர்ஸ். ம்.
ஆமாம், vadivelu sundar c மாதிரியா நம்ம.
<laughs> அது கூட கேங்கர்ஸ்னு கை வைக்கிறது யாரா தெரியுங்களா?
ஆனால்
முனிஷ்காந்த், அந்த பட்ஸு, vadivelu,
ஆமாம், பக்ஸு இவன் அந்த பொண்ணு ஒரே யூத் அந்த ஹீரோயின் தான், Catherine Tresa தான்.
Catherine Tresa. ஆ.
ஆமாம், என்ன சொல்ல போனால் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் என்ன கேங்கர்ஸ்னு பேர் வச்சுட்டு இப்படி காமெடி பண்ணிட்டு திரியிறாங்களே, அது காமெடியாக இருந்தால் கூட பரவாயில்ல.
ம். ம். இல்ல, இல்ல. அதுதான் பழைய சோறு சாப்பிட்டா கூட நமக்கு சுவையா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல
ஆனா இந்த பழைய காமெடி பண்ணி நம்மள கொன்னாங்க பாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல.
ஓப்பனிங்க vadivelu மூஞ்சி வேற பார்க்க முடியல என்னால்.
ம். பார்க்க சகிக்கல. என்னன்னா இல்ல, இல்ல.
ஏன் அப்படி ஒரு மேக்கப் நேராக வந்தாருங்க நேற்று தேட்டருக்கு, நல்லா இருக்காரு.
நல்லா இருக்காரு. சூப்பரா இருக்காரு மனுஷன்.
அதில் போட்டு மீசையை எப்படி வரைஞ்சி கிரைஞ்சி ஒரு மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம். இல்ல, இல்ல. அது
ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்ச நேரம் எனக்கு அப்படி இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஜெட் வேகத்தில் கிளம்புனுச்சு பாருங்க.
Second half.
Second half
ம். ட்ராக் மாறிட்டாங்க. கதையே மாறிட்டாங்க.
கதையே மாறிட்டாங்க.
ம்.
கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் வந்தால் வேற படம் அது.
வேற படம். ஆமா.
அதான் கேங்கர்ஸ் உண்மையாகவே.
<laughs>
அதுவும் வந்து டெக்னிக்கலாக எனக்கு sundar c பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப சாதாரணமான வந்து ஒரு கதையை எடுப்பாருங்க, அதை எங்கெங்கேயோ கொண்டு போவார்.
ம். ம்.
அந்த டிராவல் இருக்குல்ல டெக்னிக்கலாக, அது மாதிரி நமக்கு புரிகிற மாதிரி இருக்கும்.
ஆமா. டெக்னிக்கலா நல்லா பண்ணுவாரு. ஆமா.
இங்கே கையை வச்சா அந்த பாம்பு வெடிக்கும், இது வந்து அந்த சாமி சிலை, அதெல்லாம் சில சென்டிமெண்ட்டு.
ம். ம். ம்.
அதோட ஓடின மதகஜ ராஜாவை திருப்பி கொண்டு வருவார் பாருங்க படத்தில்.
கொண்டு வர பார்த்தீங்களா?
இந்த படத்துக்கு மதகஜ ராஜாவுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான்.
ம்.
அதில் வந்து 5 பேருக்காக 5 பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்காக போராடுவார் விஷால்.
போராடுவாரு. விஷாலு.
இதில் வந்து sundar c வந்து பாதிக்கப்பட்டிருப்பாரு, அவருக்காக அவரோட சேர்ந்து 5 பேர் போராடுவாங்க, வில்லனை காலி பண்ணுவாங்க.
ம். ஆமா. போராடுவாங்க. கரெக்ட். அப்படியே ஆமா, அப்படியே ஆமா.
அவ்வளோதான். இதுதான் ரெண்டுமே.
இப்படியே திருப்பி போட்டுருக்காரு அங்க.
இது நான் கூட சொல்ல, என் ஒய்ஃப் சொன்னா இந்த கதை என்னன்னா ஃபேமிலி ஷோ போட்டாங்களே நமக்கு நேற்று பிரில்லியண்டா.
ஓஹோ! ஓ! பரவால்ல. பிரில்லியன்ட்டா யோசிச்சிருக்காங்க.
அதான் பாருங்க, ஒரே வரியில் நம்ம வளவலன்னு இருக்கோம்.
ஆ.
நம்ம மீன்ஸ் நான் தான், நீங்கள் ஷார்ட்டாக தான் சொல்லுவீங்க, கரெக்டாக சொன்னா.
ம்.
அதே மாதிரி இந்த கதையை இன்னொரு விதத்தில் சொல்கிறதுன்னா, ஒரு மினிஸ்டர் அவர் எலெக்ஷனுக்காக ஒரு லாரி நிறைய பணத்தை கொடுத்து அனுப்புறாரு, 100 கோடியை கொடுத்து அனுப்புறாரு.
ம். 100 கோடி குடுத்து அனுப்புறாரு. ம்.
அதான் அவர்கிட்ட வேலை செய்கிறோம், அடிச்சுட்டு போக நினைக்கிறான்.
வேலை செய்றவன். ம்.
தடையாக இருக்கிற ஒருத்தரை காலி பண்ணுறான், அதனால ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு.
ம். பாதிக்கப்படுறாரு.
அவரு அந்த பணத்தை அவன்கிட்ட திருப்பி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாரு.
பிளான் பண்றாங்க.
அதுக்கு ஒரு 5 பேரை சேர்த்துட்டு திருப்பி அடிக்கிறாரு.
ஆமா.
அடித்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் இந்த 5 பேருக்கு தரேன்னாரு.
ம்.
அதை தராமல் ஏமாத்தினாரா, அவரும் அந்த வில்லன் மாதிரியே ஏமாத்தினாரா, இல்லை கொடுத்தாரா?
குடுத்தாரு. ஆ.
இதுதான் கதை.
கதை. சூப்பரா சொல்ட்டீங்க.
இதுதான் வந்து sundar c இந்த கேங்கர்ஸ்.
ஆ. இது எல்லாமே அண்ணன் சொன்னது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அந்த செகண்ட் ஹாஃப்ல எதுவுமே கிடையாது.
ஆமா, ஒரு ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது செகண்ட் ஹாஃப்.
ம். ஆ இன்ட்ரெஸ்ட்.
அதுதான் இந்த படத்தில் நம்ம வந்து பார்க்க வேண்டியது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் அப்படி யோசிச்சிங்கன்னா அரசங்கோட்டையில் ஏரியா மெட்ராஸ்லேயே அப்படி ஒரு பாரை பார்க்க முடியாது. நீங்கள் அவ்வளோ பிரமாதமான பார் எங்கேயா இருக்கு அரசங்கோட்டைன்னு நம்ம மது பிரியர்கள்லாம் கிளம்பிடுவாங்க.
பார்க்க முடியுது. ஆமாமா. இல்ல, இல்ல. நான் லாஜிக் நான் லாஜிக் சொல்லல. இவங்க பண்ற கடி ஜோக்கு, அதுக்கப்புறம் கடி சீனு, அப்புறம் சொறி நாய் கடிக்கிற மாரி அங்கங்க கடிச்சு வச்ச சீன் தான் சொல்றேன்.
காட்டிக்கு அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இருந்தது.
ம்.
செகண்ட் ஹாஃப் போகிறதே தெரியல தலைவா.
செகண்ட் ஹாஃப் பார்த்தது நமக்கு ஓகே.
எனக்கு நீங்கள் வேற, நான் பாப்கார்ன் திங்கிறத விட்டு படத்தை பார்த்துட்டு இருந்தேன் தலைவா.
நீங்க வேற 2.75 மணி நேரமா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் செகண்ட் ஹாஃப் தெரியவே இல்ல சுத்தமா.
ஆனால் தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் அது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எப்படா இன்ட்ரோல் விட்டுங்கிற லெவலில் இருந்தது.
ம். ஆமாமாமா.
என்னை கேட்டால் இந்த படம் செகண்ட் ஹாஃப்க்காக உட்காந்து இன்னொரு ட்ரிப் கூட பார்க்கலாம், செகண்ட் டைம் பார்க்கலாம் செகண்ட் ஹாஃப்க்காக.
ம். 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 ஆமா.
அப்படி ஒரு படம். sundar c இன்னும் இந்த கதையை சொல்கிறேன்னு என்னையா, ரெண்டு முத்துன கட்டைங்க ஒரு முத்துன பீஸுக்காக இப்படி போட்டு போடுறாங்களேன்னு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தோணுச்சு.
ம். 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 தோணுச்சு.
ஆனால் அந்த முத்துன கட்டைங்க அந்த முத்துன பீஸுக்காக அது சொல்கிறது கேத்ரின் தெரசாவை தான் அது சொல்லல போல, பணத்துக்காக தான் இவ்வளோ போராட்டம்ங்கிறது செகண்ட் ஹாஃபில் தெரிய வர்றப்ப நம்ம சேரில் நிமிர்ந்து உட்காந்துடணும்.
Catherine Tresa. ஆ. ம். ம். போராட்டம். ம். நிமிர்ந்து உட்காரலாம். ஏன்னா நம்ம லாஜிக்கெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அதான் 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 சிறையில் வந்து அதான் நீங்கள் கதைக்குள்ளார போவோம் நம்ம.
sundar c யாரு? எங்கேருந்து வந்தாரு? ஏன் கொள்ளையடிக்கிறாரு? அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அது லாஜிக் வேணாம். ஓகேங்களா? இல்ல அவர் கேடியா?
அதான் முனிஷ்காந்துக்கு ஆமாம் வடிவேலால் பாதிக்கப்படுறது.
இல்ல அவரு யாருன்னு தெரியாது. ஆ. ம்.
அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் பணத்தை அனுப்புறதுலாம் வேற லெவலில் இருந்தது, சென்டிமெண்ட்டாக இருந்தது.
ரொம்ப சென்டிமென்ட்டா இருந்தது. ஆமாமா.
உண்மையாக ஒரு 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 இவரும் அதே மாதிரி அயோக்கியத்தனம் கொண்டு வரோம், பார்ட் 2 கொண்டு போவாங்களோ பார்ட் 3 கொண்டு போவாங்களோன்னு பார்த்தா அதை கொண்டு போகல, வேற ஒரு மேட்டர் பார்ட் 3க்கு கொண்டு போயிருக்காங்க, 2க்கு கொண்டு போயிருக்காங்க.
ம். ஆமாமாமா. ம். ஆமா. ஆனா சொன்ன மாரி எப்படி சொல்றது? அதர பழசான கதை. எப்படின்னா, கொள்ளையடிச்சவன்லாம் எடுத்துன்னு போய் வீட்ல வீட்ல வச்சுட்டு வருவாங்க பாத்தியா? இதெல்லாம் நம்ம அப்பவே பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அத கொஞ்சம் மாத்தி அப்படியே பூ பூசி குடுத்துருக்காரு.
அதான் நம்ம தமிழில் ஒரு வார்த்தை இருக்குல்ல, புது முந்தையில் பழைய கல், பழைய முந்தையில் புது கல் தெரிஞ்சிருக்கும், இது புது முந்தையில் பழைய கல்.
ம். ஆ அவ்வளோதான். தெரிஞ்சிருக்கும். பழைய கல்லு. ஆ.
ஆனால் அது பழைய கல்லுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியல, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது.
ஆ. அது டெக்னிக்கலா கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு.
டெக்னிக்கலாக பண்ணியிருந்தார்.
ம்.
அதுதான் sundar c படத்தில் வந்து sundar c உண்மையாகவே அதே மாதிரி பார்த்தீங்களா, ஒரு படத்தில் ஹிட்டான கேரக்டர் பேரெல்லாம் படத்தில் மாதவி, சரவணன், உங்கள் பேர் தான்.
ம். ம். ஆ. சரவணன்லாம் அவருக்கு இல்ல, இல்ல.
ஏங்க படத்தை இப்படி ஓட்டுறீங்க, உங்கள் பேரை வச்சிருக்கிற எல்லா படத்துலையும் என் பேர் தான் வரும் கார்த்திக்னு.
எல்லா அந்த இல்ல, இல்ல. sundar c ராசி என்னன்னு தெரியல. அவரு ஹீரோவா நடிச்சாலே சரவணன் தான் பேரு வரும்.
சரவணன் தான் பேர்.
ஆமா.
அவர் முருக பக்தருங்க sundar c.
ஆ.
Vadivelu பாருங்க, துணைக்கு வடிவேலையும் கூப்பிட்டுக்கிட்டாரு.
ஆமா.
உண்மையாகவே எனக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், மாமன்னனோட வடிவேல் கேரக்டர் இதில் ரொம்ப பிடிச்சிருந்து.
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வடிவேலுக்கிட்டே விட்டு போறாருன்னு நெனைக்கிறேன். தம்பி இத பண்ணலாமா? அத பண்ணலாம் sundar c கிட்ட தான் வாங்கிட்டு போறாரு. செகண்ட் ஹாஃப்ல தான் sundar c கை வச்சு ஏதோ கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு.
உள்ள சூப்பராக சொன்னீங்க.
ஆமா.
இன்னைக்கு வடிவேல்கிட்ட டீம் கிடையாதுல்ல, அவர் மட்டும் தானே இருக்காரு.
ஆமா. அவர் மட்டும் தான்.
அதனால தான் இந்த கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் திராபையாக இருந்தது.
அ.
ஆனால் செகண்ட் ஹாஃப் கொடுத்த காசுக்கு டபுள் ஒர்த்து தலைவர்
ஒருத்தர், ஒருத்தர்.
சரவணன்.
ம்.
இது இவர் வந்து சிங்காரம் கேரக்டரு, சிங்காரம் பொண்ணு வேஷம் போடுறாரு.
சிங்காரம் கேரக்டர்.
ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த பொம்பளை வேஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம், ம். ரொம்ப அது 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 போட்ட பிறகு தான் கொஞ்சம் பார்க்குற மாரி இருந்தது.
வடிவேல் பார்க்குற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது.
வடிவேலுடைய மேக்கப் அதுல நல்லா இருந்தது.
கரெக்டாக சொன்னீங்க. கேத்தரினா தெரசா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் முத்துன கட்டையாக தெரிஞ்சாலும் சில சமயத்தில் முத்துன கத்திரிக்காய் முத்துன இதில் ஒரு ஒரு துவையல் சுட்டு துவையல் அரைப்பாங்க, பிரமாதமாக இருக்கும்.
ம். ம். ஆமாமா. ஆ.
அந்த மாதிரி 3-4 முத்துன பீஸுங்க படத்தில் இருந்தாலும் அந்த துவையல் மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது.
ஆ. <laughs> டேஸ்ட்டா இருந்தது. சரி ஓகே.
கேத்தரின் தெரசா சேர்த்து சொன்னாலும் சொல்கிறேன்.
ஆ, ஆ.
vani bhojan அது கொஞ்சம் இளைய பீஸு.
ம். ஆமாமா.
நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
சென்டிமெண்ட்டா வந்து போனாங்க.
வந்து போனாங்க, ரொம்ப உருக்கிட்டாங்க, கொஞ்சம் உருகி இருக்கிறாங்க, இழைச்சும் இருக்கிறாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ. புரியுது, புரியுது. ஆ. இல்ல அவங்க கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது.
மாதவிங்கிற அந்த கேரக்டரில், சுஜாதா கேரக்டரில் தான் கேத்தரின் தெரசா.
ம். ம். ம்.
அப்புறம் முனிஷ்காந்த், அவர் தான் அந்த பார் ஓனராக லாரி ஓனராக வராரு, எல்லாத்தையும் இழந்துட்டு பாவம்.
ம். ஆமா. அப்பப்ப லாரி வெடிச்சு அது கொஞ்சம் கடுப்பா தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல பரவால்ல அவரும்.
அது கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் அதே தான் பக்ஸ் கேரக்டரும் அதே தான்.
ஆ. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவரு மொக்கையா இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல நல்லா இருந்தது.
செகண்ட் ஹாஃபில் அந்த டேர்னிங் பாயிண்ட் படத்தில் 5-6 திருப்பு முனைகள், ட்விஸ்ட்டு.
ஆமாமாமா. அது நல்லா.
நமக்கு நம்ம யாரையோ நினச்சிட்டு இருப்போம், நாங்கள் வேற ஒருத்தருன்றப்போ நல்லா இருந்தது இல்லை பக்ஸ் கேரக்டரு.
ஆமா. யாரோ நல்லா இருந்தது. ம்.
அது மாதிரி கலை அந்த கேரக்டர் வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
நல்லா பண்ணியிருந்தாங்க. ம்.
ஹரிஷ் பராடி எதிர்பார்க்கவே இல்லை, பிரமாதமாக பண்ணியிருந்தார்.
ம். ம்.
அப்புறம் மைம் கோபி, அருள்தாஸும் மைம் கோபி இந்த படத்தில் அடி வாங்குறாங்க.
மெயின் கோபி. அருள்தாஸ். அடி வாங்கினே இருக்காங்க.
ஆனால் வில்லனா அவர்ஷனா இல்லை, அது ஒரு பெரிய இது தலைவா.
ஆ. இல்ல, இல்ல. இவங்கலாம் வில்லனாடான்னு கேட்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு.
அப்புறம் காமெடியாக பண்ணியிருந்தார்.
ஆமா.
காமெடி படத்தில் அப்படிதான் தலைவா.
இல்ல காமெடி படம் தலைவா. அதுக்கு காமெடி படத்துல என்ன தலைவா வில்லத்தனம் இருக்கு? ஐயோ! காமெடி வில்லனாவா மாறிருக்கலாம். அதுவும் இல்லாம, இதுவும் இல்லாம அப்படியே அந்த இடத்துல.
சரி, என் கெட்டப்பில் ஒருத்தர் இருந்தார், தப்பு கழட்டினா சந்தான பாரதி,
ஆ. <laughs> அது அவர் கேரக்டர் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது, நீ ரசிப்பன்னு தெரியும் அவனுக்கு.
ஆமா. <laughs> விச்சு.
அதே மாதிரி விச்சு தலைமை ஆசிரியர் நம்ம சுந்தர்சியோட ரைட் ஹேண்டு உண்மையாகவே.
ம். எப்படி வெங்கட் பிரபு டீம் ஒண்ணு இருக்குல்ல. அது மாரி சுந்தர் டி டீம்.
அதே மாதிரி சுந்தர்சி கோட்டிங்க கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம் ஆமாம், விச்சு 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 வந்து உண்மையாக பிரமாதமாக பண்ணுவார் தலைவா.
அந்த வெங்கட்டு, விச்சு இவங்கலாம். ஆ. ம்.
மாஸ்டர் பிரபாகர், மதுசூதன் அந்த வில்லன் அமைச்சர் கேரக்டர்லாம் அசதி இருந்தார்.
ம். அது ஆமாமா. நல்லா இருந்தது. அது கிளைமாக்ஸ் அவங்க போட்டு அடிக்கிறது துவைக்கிறதுலாம் நல்லா இருந்தது.
ஆடியோ நல்லா இருந்தது. ரிஷி ஸ்பெஷலாக விமல் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வராருல.
ம். ஆமா. ஆனா எந்த பாதிப்பும் இல்ல. அவர் வந்ததுனால. சரி இருந்தாலும் நல்லா இருந்தது.
ஓ நீ இருக்க பாரு, உன் கேரக்டர் நேம் வச்சு sundar c sir அடுத்த படத்துக்கு பேர் சரவணன் வைக்காதீங்க, கார்த்திகேயன் என் பேரை வைங்க.
<laughs>
பேர் வச்சிருந்தாலும் உங்களை ஓட்டுறார் சார்.
இல்ல, இல்ல. கார்த்திகேயன் வச்சிருக்காருன்னு நெனைக்கிறேன். சரவணன், கார்த்திகேயன்.
சரவணன் கார்த்திகேயன் எல்லாம் ஒன்று தானேப்பா.
ஆமா.
Written and directed by Sundar C.
ம்.
உண்மையாகவே அதாவதுங்க இப்போ ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தூங்க வச்சார், செகண்ட் ஹாஃபில் நம்மளை வந்து எழுப்பி விட்டு எழுப்பி விட்டு அடி அடின்னு அடிச்சார்.
ம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் தூங்கிட்டாரு. செகண்ட் ஹாஃப் அப்படி முழிச்சு எழுந்துக்கிட்டாரு. ம். ம். அவர் தூங்கி நம்மள தூங்க வச்சாரு. அடி சரி ஓகே.
அதாவது காமெடியில்.
காமெடியில.
ஆமாம், கடிக்கல செகண்ட் ஹாஃப்.
ம், ம்.
அந்த விதத்தில் சார் நீங்கள் வேறு, sundar c கிட்டத்தட்ட ஃபீல்டில் வந்து 25 வருஷம் இருக்கும்.
ம். இங்க நிக்கிறார்ல.
இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஃபீல்டு அவுட்டு.
அவுட்டு. ஆமா ஜி.
தலைவன் இன்றைக்கும் ஹீரோவாகவும் டைரக்டராகவும் நினச்சி நிற்கிறாருன்னா
ம், ம். ஹீரோ நல்லா இருந்தாருங்க. அழகா இருந்தாரு சில டைம் அந்த ஃபிளாஷ்பேக் சீன்லாம் ரொம்ப அழகா இருந்தாரு.
சில டைமில் இல்லை. அதில் ஒரு விஷயம் தெரியுமா, அந்த பையனாக ஒரு பையன் நடிக்கிறான் பாருங்க, அவனை கூட டல் மேக்கப் போட்டுருந்தாங்க.
ம். ஆமா.
அவனை நேற்று நேரில் பார்த்தா அழகாக இருந்தான்.
ஆ.
sundar c வந்து தன்னை விட யாரும் அழகாக தெரியக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பார்.
காமா இருக்காரு. அத விட vadivelu அவ்வளோ கேவலமா காமிச்சிருக்காருன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், யூகே செந்தில்குமார்லேருந்து எத்தனை கேமராமேனை மாத்தினார் தெரியுமா உங்களுக்கு?
மாத்து ஆமாமா.
இப்போ இல்லை, பல படங்களுக்கு சொல்கிறேன்.
பல படங்கள் அது.
அதில் வந்து தெளிவாக இருப்பார் sundar c.
ம்.
ஆமாம், producers Khushbu Sundar, Avani Cinemas P Limited, ACS Arunkumar, Benz Media Private Limited.
ம். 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 ஆமா தயாரிச்சிருக்காங்க.
உண்மையாக நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக் சி.
2-3 படம் சுந்தர்சியோடு சேர்ந்துட்டாங்க.
சத்யா. ஆமாமா.
உண்மையாக சி சத்யாவோட மியூசிக் அதிரடியாக இருந்தது.
சத்யா. அது ரெடியா இருந்தது.
பாட்டு.
ஆனா பெருசா இல்ல.
ஆனால் இந்த ட்ரிப் ஒன்றும் பெருசாக
அது என்னன்னு தெரியல. பார்த்த மாதிரியே இல்ல. மியூசிக் பார்த்த மாதிரியே இல்ல. அப்படியே போயிட்டு இருக்குது அது.
சீன் தான் பார்த்த மாதிரி இருக்குல்ல, அப்புறம் மியூசிக் உங்களுக்கு எதுக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், அதுக்காக தான் கேட்ட மாதிரி இருக்கணும்.
சரி ஓகே. கேட்ட மாரி இல்ல. ம்.
அதுக்காக அந்த சீன் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா அந்த சாமியெல்லாம் வந்து அதில் பார்த்தது இதில் பார்த்தது தான்.
ஆமா. சுந்தர் சிக்கு ஒரு ராசின்னு நினைக்கிறேன். இருக்கிற செலவு இந்த அம்மனு, இந்த சாமிய சில இது எல்லா படத்துலயும் இது போட்டு மட்டும் படம் சென்டிமெண்ட்டா படம் ஓடுன்னு அது போட்டுறாரு.
அம்மனை படுக்க போட்டு ஒரு பெரிய சிலை, அங்கே பாம்பு அடிக்கிறது. அல்ல இல்லை சார், உண்மையாக சார், அம்மனையும் நம்ம அம்மாவையும் கட்டின மனைவியும் வணங்குறவன் உண்மையாக பெரிய ஆளாக.
ம். ம். ம்.
அதுக்கு sundar c ஒரு உதாரணம்.
வந்துருவாங்க. உதாரணம். அந்த மாரி காமிச்சே படம் ஓட வச்சுறாரு.
உண்மையாகவே ஓட வச்சிருக்காரு.
ம்.
ஸ்க்ரீன் பிளே டயலாக் வெங்கட்ராகவன் உண்மையாக அருமையாக பண்ணியிருக்காங்க.
ம். ஓ! அவர் தானா?
ஆமாம், அவரும் நடிச்சிருக்கிறார் இல்லையா.
Okay, okay. நடிச்சிருக்காரு. ஆமா.
சினிமாட்டோகிராஃபி இ கிருஷ்ணமூர்த்தி.
ம்.
உண்மையாகவே ஒன்றும் பெருசாக குறை சொல்கிறதுக்கு இல்லை. இந்த அதாவது sundar c திடீர்னு ஒன்று கேட்பாருங்க, அதை கொண்டு வந்து நிறுத்தணும்ல அவ்வளோ பெரிய ஸ்பாட்டில்.
புரியுது, புரியுது. ம்.
மொத்தமும் பொள்ளாச்சியில் எடுத்துகிட்டு அங்கே எங்கேன்னு கதை சொல்கிறாங்க.
ம்.
புதுக்கோட்டை இங்கே அங்கே என்னது திருத்தணி திருவள்ளூர் கிட்ட போயிட்டு இருக்குது வண்டிங்கெல்லாம் மொத்தமும் பொள்ளாச்சியில் தான் எடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
பிரவீன் ஆண்டனி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இன்னும் பாதி இடத்த கட் பண்ணி போட்டு வந்துருக்கலாம். போட்டிருந்தா 2 மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கும் படம்.
பாதி இடமா? ம்.
ஆர்ட் டைரக்டர் குருராஜ் உண்மையாக நல்ல ஒர்க்கு.
ம்.
ஆர்ட் டைரக்ஷன் தெரியாமல் இருக்கும்.
ம். நல்லா, நல்லா, நல்லது.
அதுவும் அந்த சாமி சிலையெல்லாம் வர்றப்ப நல்லா அந்த பூஜை, அந்த இப்போ நம்ம என்ன ஒரு முத்தாரம்மன் கோயில் திருவிழா மாதிரி ஒரு திருவிழா காட்டியிருந்தாங்க, நல்லா இருந்தது.
ஆமா. முத்தாம்மன் கோயில். நல்லா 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 பண்ணியிருந்தாங்க. ம்.
ஸ்டண்ட் ராஜசேகர் அவரும் பிரமாதம்.
ம்.
பிருந்தா தீனா வந்து கோரியோகிராஃபி அதெல்லாம் ஒன்றும் அதாவது பழிக்கிற மாதிரி இல்லை, பாராட்டுற லெவலில் தான் இருக்குது.
ம். ம். அதே மாரி ஃபைட் நல்லா இருந்தது.
ஆமாம், எப்போதும் 5-6 ஹீரோயினை நம்புவார் நம்ம sundar c.
ம்.
2-3 ஹீரோயினுக்கு மேலே. இந்த படத்தில் 2-3 நடிகர்களை நம்பியிருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
vadivelu, Munishkanth, Bugs, இவர் ஒருத்தர், sundar c ஒருத்தர், இன்னும் மதுசூதன ராவு, அந்த இவர் மைம் கோபி, ஹரிஷ் பெராடி, இளவரச இவர் மைம் கோபி தம்பி அருள்தாஸ் கேமரா பண்ணோன்னு நீங்கள் இளவரசு பேரை சொல்லிட்டீங்க, இதில் இளவரசு இல்லை.
ஆ. ஆ. bus. sundar c ஒருத்தரு. ஆமா. மைம் கோபி, இளவரசு. ஆ. அருள்தாஸ். அது அது. ஆ சரி, சரி. ஆ. ஆ.
ஸோ எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
உண்மையாக பா விஜயோட பாடல், அருண் பாரதியோட பாடல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் இருக்குதாங்கிறது தெரியாமல் இருக்குது, அதுதான் குறை.
ஆமா.
மொத்தத்தில் கேங்கர்ஸ், நான் கேங்கர்ஸ் கேங்காக போய் பார்க்கலாம்.
ம். நல்லா பஞ்சோட சொல்லுங்க. ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சோதனை, செகண்ட் ஹாஃப் சாதனை.
அ, அ.
நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.